சிறிய விதையில 40% மோர் சக்தியா? எஸ், மைக்ரோகிரீன்ஸ் தாங்க. ஜஸ்ட் ஒரு 7 நாள் வளர்த்து 100 நாள் சம்பளம் ஈஸியாக வரும்னா நம்ப முடியறதா? இந்த 10 நிமிஷ வீடியோவை முழுசாக பாருங்க. உங்களுக்கான ஒரு முக்கியமான ஆரோக்கியம் ப்ளஸ் வருமானம் தரக்கூடிய வீடியோ. நான் உங்கள் ஜெயஸ்ரீ கிருஷ்ணன், டி ஆர்கானிகா கார்டன்லேருந்து. மண்ணில் விதையை போடுறோம், மூடுறோம், 2 நாளில் நாற்று வருது, 7ஆம் நாளில் அறுவடை பண்ணுறோம். அதுவும் 50 ஸ்கொயர் ஃபீட்டில் 50,000 வருமானம் தருகிறது இந்த மைக்ரோகிரீன்ஸு. ஹெல்த்து, வருமானம், புகழ், இது எல்லாம் நமக்கு ஒரே இடத்துலங்க. நம்ம ட்ரைனிங்கில் கலந்துட்டு இன்னைக்கு பல பேர் பிஸ்னஸில் தெறிக்க விடுறாங்க. நீங்கள் எப்போ வரப்போறீங்க? இந்த ட்ரைனிங்கில் என்ன சொல்லித்தரோன்னு கேட்குறீங்களா? விதையிலேருந்து வியாபாரம் வரைக்கும் ஃபுல்லாக தரோங்க. அது மட்டும் இல்லை, போனஸாக நிறைய சர்ப்ரைசஸ் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. ஒன்று சொல்ல மறந்துட்டேனே, ஃபஸ்ட்டு இந்த பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய விஷயங்கள் நான் மைக்ரோகிரீன்ஸை பற்றி உங்களோட சொல்லித்தரப்போகிறேங்க. சரி, ஓகே, இந்த மைக்ரோகிரீன்ஸ் ட்ரைனிங்கில் நானும் கலந்துக்கணும், என் வீட்டுக்காக வளர்க்கணும், இல்லை நான் இதுலேருந்து வீட்டிலேருந்தே ஒரு வருமானத்தை ஈட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஜஸ்ட் 2 to 3 centimetre அளவு வளரக்கூடிய ஒரு சின்ன செடி நாற்றுன்னு சொல்லலாங்க. முதல்ல 2 உண்மை இலைகள்னு சொல்லுவோம், 2 ட்ரூ லீவ்ஸ். இது வந்த உடனே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடும். கிட்டத்தட்ட 70 வகையான மைக்ரோகிரீன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன இடம், சின்ன முதலீடு, எளிய பராமரிப்பு, அதிக சுவை, பல கலரில் பல டேஸ்டில் சூப்பரோ சூப்பர், ஒரு ஆட்டம் பாம்னு கூட நம்ம சொல்லலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா $3.21 மில்லியன் business வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட மைக்ரோகிரீன்ஸை நம்ம கஸ்டமருக்கோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ இதை ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி இதை சாப்பிட்டு பாருன்னு கொடுத்தா அவங்க அடைவாங்க பாருங்க ஒரு எக்ஸைட்மெண்ட். வாவ், சூப்பரு, இது ரேடிஷா, ஏய் ஆனியன் டேஸ்ட் வருதே, கடுகு சிறுசாக இருந்தால் கூட அதனோட சுவை பெருசுப்பா அப்படின்வாங்களே அதுவா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸைட் ஆகிடுவாங்க. நான் மாடியில் சின்னதாக ஆரம்பித்து இதை பிஸ்னஸாக மாறினதும் இதை பல பேருக்கு சொல்லி கொடுத்து இன்னைக்கு பெரிய லெவலில் பல பேர் பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்காங்க. சரி, இதனோட பெனிஃபிட் என்னப்பான்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு Immunity க்கு ப்ரொக்கோலி, எனர்ஜி வேணுமா சூரியகாந்தி இருக்குங்க. நம்மளோட ஸ்கின்னு நல்லா பல பல பலன்னு இருக்கணுமா, இல்லை ரத்த ஓட்டத்துக்காக ரத்தத்துக்காக வேணுமா முள்ளங்கி மைக்ரோகிரீன்ஸுங்க. நான் வந்து நல்லா யோகா பண்ணுவேன், நல்லா வந்து ஜிம்முக்கு போவேங்க, என் வாக்கிங்லாம் போவேன், என்னோட மசிலை ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி பர்சன்ஸுக்கு அதிகமான புரோட்டீன் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்காகவே ஒரு சிவப்பு கீரை இருக்குங்க. அடுத்தது, நான் எல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குப்பா, ஆனால் இந்த வெயிட்டுனால என்னை உடம்பே போச்சு, ப்ளஸ் அழகழகாக ஃப்ரீக் அவுட்டாக ட்ரெஸ் போட்டுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுது, என்னோட இடுப்பு தான் பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறீங்களா?
அதுக்காகவே நம்ம க்ளோவர் உங்களை சுற்றி சுற்றி வரத்துக்கு ரெடியாக இருக்குங்க. சரி, ஓகே ஓகே. ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய ப்ராப்ளங்க, வீட்டுக்கு ஒருத்தர் இருக்காங்க அப்படின்றீங்களா? என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, இந்த டயபெட்டிக்ஸ் தாங்க. சுகரு சுகருன்னு சொல்லி நம்மளை பயமுடுத்துறாங்க. இந்த வெந்தயம் போருங்க, நமக்கு எதுக்கு சுகரு? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயோ கேன்சரா அப்படின்னு பயந்து ஓடுறோங்க. ப்ரொக்கோலி வந்து நான் இருக்கேன்னு வராருங்க. அடுத்தது நமக்கு என்னதான் படித்தாலும் மறந்து போகிறதுனா ரோஸ்மரி சும்மா அதிகமான ஸ்மெல்லோட வருதுங்க. இது மட்டுமா, இதில் vitamin A, B, C, D, K, B6, beta carotene, antioxidant, anti inflammatory ப்ராப்பர்ட்டின்னு என்னென்னவோ இருக்குங்க. இவ்வளவோ இருந்ததை நல்லா நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எங்கேயாவது நோய் வருமா? இயற்கையான உணவே மருந்து அப்படின்னு நம்ம எடுத்துட்டோன்னா இந்த மைக்ரோகிரீன்ஸ் தாங்க ரைட்டான சாய்ஸு. உங்களுக்கு கலர் கலராக salad, smoothie, juice, idli, dosa, chapati, pizza, பர்கர்னு நம்ம எதில் வேணால் சேர்த்து சாப்பிட்லாங்க. மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை சமைக்க வேணாம், அப்படியே சாப்பிட்லாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து இதை பற்றி நிறைய பேர் TRAINING எடுக்கிறாங்க. வெறும் கிளாஸ் மட்டும் இல்லைங்க, இது என்ன மாதிரி முறையில் சாப்பிட்ணுன்னு வேற நாங்கள் சொல்லித்தரோங்க. இப்போ நம்மக்கிட்ட ட்ரைனிங்கில் கற்றுண்ட மிஸ்டர் விக்னேஷ் அப்படின்றவர் வந்து நம்மளோட சில வார்த்தைகளை பகிர்ந்துக்க போகிறாரு. இந்த கிளாஸில் அவர் வந்து பயிற்சியில் கலந்துண்டதுக்கப்புறம் இன்னைக்கு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணிட்டு நல்லா செய்யணும் அப்படின்ற ஒரு புழு முயற்சியோட நல்லா செஞ்சுக்கிட்டு வராரு. இதே மாதிரி நிறைய பேர் எங்ககிட்ட இன்னைக்கு பயிற்சியில் வந்துட்டுருக்காங்க, இன்னைக்கு பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி, நீங்கள் எதுக்காகங்க வெயிட் பண்ணுறீங்க? இந்த மாதிரி ஒரு அருமையான விஷயம் உங்களுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கிற போது மிஸ் பண்ணலாமா? இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
மைக்ரோகிரீன் இதை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய சொல்லியிருக்காங்க. பட் இந்த வீடியோல எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, எந்த ஒரு கன்சல்டன்சியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒருத்தருக்கு சொல்லும் போது ஏதாவது ஒரு பாயிண்ட்டை டாட் பண்ணி வைப்பாங்க, ஹைட் பண்ணி வைப்பாங்க. உங்களுக்கு சொல்ல வேண்டாம், ஏன்னா அது வந்துதான் நம்மளோட குரோத்து அப்படின்னு சொல்லி ஹைட் பண்ணி வைப்பாங்க. பட் நீங்க அதை பண்ணல. ஏன்னா நான் day by day one by ஒன்னா என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்தீங்க, ட்ரே எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்தீங்க, என்னென்ன வாங்கணும்னு சொல்லி கொடுத்தீங்க, எப்படி நான் உங்களுக்கு சொல்லி தர போறேங்கிறதே சொல்லி கொடுத்தீங்க. ஸோ எந்த ஹைட்னஸும் இல்லாம நல்லா இருந்துச்சு செக்ஷன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கமர்ஷியல் பேஸ்ட் தான், அதாவது ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்ல போடுற மாதிரி என்னோட பிளான். நான் உங்களை நேரில் பார்க்கும்போது என் பிளான் இடம் எப்படி என்னங்கிறது உங்களுக்கு வெல் எக்ஸ்பிளைன் பண்றேன். கண்டினியூஸா I connect you. அதுதான்.
இப்போ விக்னேஷ் சொன்னது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. நீங்களும் இந்த ட்ரைனிங்கில் கலந்துட்டு ஒரு ஆண்டர்பனராக ஆகிறதுக்கு எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? உடனே கிளம்புங்க. இனிமே தான் சூப்பராக ஒரு விஷயத்த சொல்ல போகிறேங்க. என்னன்னு கேட்குறீங்களா? மைக்ரோகிரீன்ஸை நம்ம வீட்டுக்குள்ளேயோ வெளியிலையோ தண்ணீர்லேயோ மண்லேயோ கூட வளர்க்கலாங்க. 90% தண்ணீர் இதுக்கு செலவு கம்மிங்க. 50 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். ஒரு half an hour to 1 hour உங்களோட உழைப்பு இருந்தால் போருங்க. ஊதியம் வந்து பல மடங்கு நமக்கு கிடைக்குங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்க, வீட்டில் லேடிஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை நான் ஏதாவது ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை அப்படின்னா நான் ஒரு ஸ்டூடெண்ட்டுப்பா என்னால் பண்ண முடியும்னா, நீங்கள் 5-6 வயசுலேருந்தே இந்த மைக்ரோகிரீன்ஸை ஈஸியாக வளர்க்குற போது உங்களால் வளர்க்க முடியாதுங்களா? சின்ன சின்ன டெக்னிக்ஸ் மட்டும் ப்ராப்பராக தெரிஞ்சால் போருங்க. நஷ்டத்தை நீங்கள் தவிர்த்துடலாம். வளர்ப்பு மட்டும்தான் சொல்லி தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. நாங்கள் எண்ட் டு எண்டு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோங்க. இது நீங்கள் முறையாக கலந்து தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துலையுமே ஒரு நஷ்டம்ன்றது வராதுங்க. நீங்கள் முறையாக பண்ண போகிறீங்க. எல்லாத்தையும் முறையாக நாங்கள் சொல்லி கொடுக்கறதுனால நீங்கள் அந்த சீடு போடுறதுலேருந்து அறுவடை வரைக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, போஸ்ட் ஹார்வெஸ்ட் எப்படி பண்ணணும், பேக்கிங் எப்படி பண்ணணும், இப்படி நிறைய விஷயங்களை உங்களோட சொல்லி கொடுக்க போகிறேங்க.
ஆமா.
சரி சரி, ஓகே ஓகே, நான் எல்லாம் புரியுது, உங்கள் மைண்ட் வாய்ஸும் எனக்கு கேட்குது.
இங்கே பார்க்காத.
மேடம் வளர்த்துருவோம், ஆனால் இது மார்க்கெட்டிங் என்ன மேடம் பண்ணுறது அப்படின்றீங்களா? இந்த மார்க்கெட்டிங்க்கு இன்னைக்கு நிறைய பொட்டன்ஷியல் இருக்குங்க.
முடியே.
நாங்கள் மார்க்கெட்டை ரிசர்ச் எப்படி பண்ணுறது, மார்க்கெட் அனாலிசிஸ் எப்படி பண்ணுறது, உங்களோட கஸ்டமரை நீங்கள் எப்படி போய் ஃபைண்ட் அவுட் பண்ணணும், உங்களுக்கான கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. இது சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கா? ஆமாங்க, நிறைய பேர் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் சார் சொல்கிறா போல சூப்பரான கஸ்டமர் பொட்டன்ஷியல் நமக்கு இருக்குது. ஈஸியாக பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் கல்டிவேஷன் மட்டும் சொல்லி தரலைங்க, எப்படி ஹார்வெஸ்ட் முறையாக பண்ணணும். ஏன்னு கேட்டால் இதை நம்ம குக் பண்ணாமல் டைரெக்டாக சாப்பிட போகிறதுனால சுத்தம் என்பது ரொம்பவே முக்கியமாக இருக்குது. சரி, ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி அதை க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி அதை எப்படி வந்து நீங்கள் பேக் பண்ணி ஒரு கஸ்டமர் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், எத்தனை மணி நேரத்துக்குள்ளே சேர்க்கணும். ஏன்னு கேட்டால் இது ஒரு பெரிஷபிளான ஐட்டம். ஸோ இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு முறையாக சொல்லித்தரேங்க. இதில் நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பிஸ்னஸையுமே நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு ப்ராப்பரான TRAINING மூலமாக எடுத்துட்டு அதை தெரிஞ்சுட்டு முழுக்க முழுக்க தெரிஞ்சுட்டு நீங்கள் பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுற போது உங்களுக்கு எந்த இடத்துலையும் தோல்வி வராது. ப்ராப்ளம் வந்தாலும் அது முன்கூட்டியே உங்களுக்கு தெரியறதுனால ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட் ஹார்வெஸ்டிங்கில் முடிச்சாச்சு. பேக்கிங் பாருங்களேன், விதவிதமான பேக்கிங்ஸ் இருக்குங்க. அந்த பேக்கிங்கை நீங்கள் எப்படி பண்ணணும், எந்த கஸ்டமருக்கு எப்படி கொடுக்கணும், என்னென்ன மாதிரி எக்கோ ஃப்ரெண்ட்லியான பேக்கிங்ஸ் இருக்குது, எந்த இடத்துக்கு எந்த பொருளை கொடுக்கணும் அப்படின்றதும் போது முறையாக கற்றுக்கணும். அடுத்தது இந்த மாதிரி ஜாலியாக படுத்துக்கிட்டே வீட்டில் இருந்து நீங்கள் கல்டிவேட்டும் பண்ணி அதை பிஸ்னஸும் பண்ண முடியும், மார்க்கெட்டிங் பண்ணி டெலிவரியும் பண்ண முடியும் அப்படின்னா இந்த பிஸ்னஸ் தானே நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. கரெக்டுங்க. இந்த மாதிரி இன்னைக்கு எப்படி இந்த மைக்ரோகிரீன்ஸை இந்த மாதிரி ஜாலியாக வீட்டில் இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு நீங்கள் பண்ண முடியும் அப்படின்ற டெக்னாலஜியும் சொல்லி கொடுக்குறோங்க, மார்க்கெட்டிங் டெக்னாலஜி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீட்டைல் ஷாப்பில் விற்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வருது, அங்கே எப்படி பண்ண முடியும்? அதே மாதிரி நேரடியாக விற்பனை பிஸ்னஸை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு சூப்பர் சீக்ரெட்டுங்க. ஏன்னா கஸ்டமரை நீங்கள் நேரடியாக பார்த்து ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் பில்டப் ஆகுங்க.
எங்கள் 25 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேங்க. பிஸ்னஸ் பிளானை கிளியராக சொல்லி கொடுத்து ப்ராஃபிட் எப்படி வரும்னு நம்ம சொன்னோன்னா என்ன பயங்க. இங்கே பாருங்கள், நம்ம ட்ரைனிங்கில் ஆன்லைனில் ஆஃப்லைனில் பல பேர் கற்றுண்டு இன்றைக்கி பிஸ்னஸில் கலக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஆஸ்திரேலியா, கத்தார், சிங்கப்பூர்லேருந்து பல நாடுகள்லேருந்து வராங்க. ஏன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கொடுத்துருக்கிற நம்பரை உடனே தொடர்பு கொள்ளுங்க. நீங்களும் ஒரு ஆண்டர்பனராக.